வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது 2 ஏக்கரா 66 சென்ட் எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மூலனூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 140 அடி அகல தார் ரோடு பேஸ் வருங்க. பூமிக்கு முன்னாடி சைடு தார் ரோடுங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 30 அடி அகல பஞ்சாயத்து மண் தட பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமிக்கு ரெண்டு சைடுமே தடமுங்க. தெற்கு வடக்கு நிலத்தில் அருமையான செம்மண் பூமி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. விவசாயத்துக்கு அருமையான இடம். கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகக்கூடிய இடமுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடமுங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்துக்கூடிய அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 66 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் 55 லட்சம் ரூபாய்ங்க. நேரில் வந்தால் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.